ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்கிறது: நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார். தானியேல் 6:16. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த வேத வசனம் இப்படியாக சொல்கிறது: நீ அல்லது நீங்கள் இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உங்களை தப்புவிப்பார் என்று நாம் இந்த வேத வசனத்தை நம்ம புரிந்து கொள்ளலாம். இந்த வேத வசனம் நமக்கு ஒரு ஆழ்ந்த சத்தியத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. தேவ பிள்ளைகளாய் இருக்கிற நீங்களும் நானும் எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் நாம் இடைவிடாமல் முழு இருதயத்தோடு நாம் கர்த்தரை ஆராதிக்கும் பொழுது, கர்த்தருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்தும் பொழுது, கர்த்தர் நம்மை நாம் எந்த சூழ்நிலையில் நாம் இருந்தாலும் நம்மை விடுவிக்க தப்புவிக்க அவர் ஆயத்தமாய் இருக்கிறார். தானியேலுடைய நண்பர்கள் அக்னியில அவர்கள் எரியப்படும் பொழுது அவர்கள் தேவனுடைய நாம மகிமைக்காக அவர்கள் ஆண்டவரை துதித்தார்கள். அப்பொழுது ஆண்டவர் அவர்களை விடுதலையாக்கி அவர்களை சாட்சியாக நிறுத்தினார். நம்ம பார்க்கிறோம், நினிவே மக்களுக்கு விரோதமாய் தீர்க்க தரிசனம் சொல்வதற்காக சென்ற யோனா மீனின் வயிற்றில் அவர் ஆண்டவரை துதிக்க ஆரம்பித்தார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, அந்த இடத்துல ஆண்டவர் ஒரு விடுதலை அவருக்கு கட்டளையிட்டார். இன்றைக்கும் நீங்களும் நானும் இடைவிடாமல் ஆராதிக்கிற நம் தேவன் நம்மை எல்லா சூழ்நிலைகளிலிருந்தும் தப்புவிக்க அவர் ஆயத்தமாக இருக்கிறார். ஒருவேளை கவலைகள் மத்தியில் கண்ணீர்கள், கஷ்டங்கள், தனிமைகள், போராட்டங்கள், நம்ம ஒருவேளை வெறுக்கப்பட்ட நிலையில், ஒதுக்கப்பட்ட நிலையில் நம்ம ஆண்டவரே நீங்கள் தான் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரை நம்ம தஞ்சமாய் வைத்து அவரை நாம் இடைவிடாமல் எல்லா சூழ்நிலைகளும் அவரை துதித்து ஆராதித்து அவருடைய நாமத்தை கனப்படுத்தும் பொழுது உயர்விலும் தாழ்விலும் கஷ்டத்திலும் கண்ணீரிலும் அவரை நாம் புகழ்ந்து பாடி அவர் செய்த நன்மைகளை நாம் நினைத்து பார்த்து ஆண்டவரை துதிக்கும் பொழுது, ஆராதிக்கும் பொழுது அவர் உங்களை அந்த சூழ்நிலையிலிருந்து விடுதலையாக்கி உங்களை சாட்சியாக நிறுத்துவார் என்பதில் சந்தேகமில்லை. கண்களை மூடி நாம் செபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிறேங்க நல்ல தகப்பனே, ஆண்டவரே, இடைவிடாமல் ஆராதிக்கிற எங்கள் தேவன் ஆண்டவரே, எல்லா விதமான சூழ்நிலைக்கு எங்களை விடுதலையாக்கி ரட்சிக்கிறீர் என்பதை நாங்கள் ஆண்டவரே இந்த வேத வசனத்தை தெரிந்தோம். எரிகின்ற அக்னி சுவாலைக்கும் ஆண்டவரே, மீனின் வயிற்றில் இருக்கும்போது, சிவந்த சமுத்திரம், எந்த நிலையில் இருந்தாலும் எங்களை விடுதலையாக்கி ரட்சிக்கிறீங்க நல்ல தேவனே, உமக்கு நன்றி செலுத்தி எப்பொழுதும் இடைவிடாமல் ஆராதிக்க உதவி செய்யும்படியா இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.